மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறனை தான் காட்டுறாங்க. அவங்க சந்தோஷமாக வந்துட்டு இருக்கோம். இப்போ வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாறா நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாக்கி ஏதாவது பெரிய ஆர்டர் ஏதாவது கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாறன் சொல்கிறாங்க, ஆமாத்த நீ சொல்கிற மாதிரிக்கு உண்மைதான், நம்மளுக்கு பெரிய ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷப்படவும் இதை பார்த்துட்டு இருக்கிற விஜய் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. உடனே மாறன் சொல்றாங்க, நம்மளுக்கு இதே மாதிரிக்கு 3 ஆர்டர் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இது கெட்டதுமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கோம். இப்போ ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, ஆர்டர் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனா அது சரியான நேரத்துக்கு கரெக்டாக நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எத்தனை நாளையில நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வீரா கேட்டுட்டு இருக்கும்போது 2 நாளையில கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே நம்மள முடியுமான்னு தெரியல அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வீரா சொல்றாங்க, இங்க பாரு, நம்பிக்கையோட நம்ம அந்த வேலையை தொடங்கினோம்னா கண்டிப்பா முடிச்சிடலாம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் சரி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலைன்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து எல்லாருக்கும் அந்த வேலையை பிரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா விஜய் வந்து இதை பார்த்துட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்த ஆர்டர் நம்மளுக்கு எப்படி கிடைச்சு அப்படின்னு சொல்லி வந்து மாறன் கிட்ட வந்து வீரா கேட்கும் போது உடனே ஒருத்தரோட பேரை சொல்றாங்க. என்னது இவரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ராமச்சந்திரன் வந்து அதிர்ச்சியடைகிறாங்க. ஏன்னா நம்மளோட எலெக்ஷன்ல வந்து அவன் தானே நம்மளுக்கு இதெல்லாமே எதிராக செஞ்சுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லும் போது ஆமாப்பா, ஆனால் இப்போ தான் நான் ஜெயிச்சிட்டோம்ல, அதனால நம்மகிட்ட எல்லாருமே வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட எல்லாருமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது விஜய் இதை கேட்டுக்கிட்டு அவங்க உடனே வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆமாம், எதுக்காக இந்த ஆர்டரை நீங்கள் வந்து அவனுக்கு கொடுத்தீங்க, நீங்கள் எனக்கு தானே தந்திருக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மேடம், இப்போ அவர் தான் ஜெயிச்சு தலைவராக இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு தான் நான் முன்னுரிமை கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் அவர்கிட்ட தான் இப்போ கை கட்டி நிற்கணும், அதனால தான் அந்த ஆர்டரை நான் அவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜய் ரொம்பவே கோவப்பட்டு திட்டவும் உடனே வந்து ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஆர்டரை நான் அவருக்கு கொடுத்துருக்குறேன், அது மட்டும் சரி வர அவர் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஆர்டர் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுக்கு வந்து பெருசாக வந்து பேர் கிடையாது, அவருக்கு தான் பெரிய பேராக இருக்குது அப்படிங்கும்போது என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, அவனோட நான் எவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது கடை வேணா பெருசாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பேர் இப்போ வந்து ரொம்பவே ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது. அவர் சின்ன கடையாக இருந்தாலும் ஆனால் பெரிய லெவலில் பேசப்படுறாரு, அதனால தான் அந்த ஆர்டர் வந்து அவங்க கைக்கு போச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே ரொம்பவே சின்சியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வீரா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது மாறன் ராத்திரி ஆகி போச்சுது, இன்னும் ஃபோனை காணலை, சரின்ட்டு ஃபோனை பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது, என்னாச்சு தெரியலையே, ஒரு வேளை வந்து அவன் வேலை விஷயத்துல ரொம்ப மும்முரமாக இருக்கிறான் போலுக்கு, சரி நம்மளும் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா மதுவை தான் காட்டுறாங்க. மதுவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க நேராக அங்கே வந்துருந்தாங்க. என்ன மாறா இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குது, ஆனால் என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது உடனே மாறன் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் பெரிய விஷயம்தான், நானும் இதில் ஒரு பார்ட்னர் தானே, அப்போ எனக்கு தெரிஞ்சாகணும்ல அப்படிங்கும்போது இல்லை 2 நாள்லேயே இந்த ஆர்டர் முடிச்சு கொடுக்கணும், அதனால தான் எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், எனக்கு பசிக்குது, சாப்பாடாவது எனக்கு வாங்கிட்டு இருந்தே அப்படிங்கும்போது ஆமாம்மா உனக்காக நான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே மாறன் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறியா வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பிரியாணி எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்க கரெக்டாக அங்கே வீரா வந்துருந்தாங்க. வீராவை பார்த்ததுமே உடனே மது வந்து எரிச்சல் அடைகிறாங்க. இவ வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கவும், என்னடா என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே மது வந்தா அவ பிரியாணி வாங்கி கொடுத்தா அதான் சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் அப்படியே மதுவையும் வீராவையும் பார்த்து முழி முழின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி சரி ஆர்டர் எல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. நாளைக்கு நம்ம கொடுத்தாகணும், எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கும்போது எப்படியும் விடிய விடிய வேலை பார்த்தா ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, என்ன எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாப்பா எல்லாம் ரெடி பண்ணி ஆயிடுச்சுது, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது இங்கே பாரு இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கும் போது ஆர்டர் ஆகும், அதனால எந்த தப்புமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒரு தப்பு நடக்காது, எல்லாமே பக்காவாக வந்து பிளான் பண்ணி வச்சாச்சு, எல்லாரும் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க விஜி வராங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் என்ன இப்போ எதுக்காக இங்கே வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இங்க பாரு கார்த்தி, உன்னை பத்தின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது என்னை பத்தி விஷயம் தெரியுமா, என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா நீ தான் டிகிரி முடிக்கல அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இங்க பாரு எனக்கு எல்லாமே தெரியும், நீயே வந்து பித்தலாட்டம் பண்ணி தான் இந்த பேங்க்ல வந்து எல்லாம் கொடுத்து நீ வந்து இந்த லோனே வாங்கியிருக்கிற, இப்போ இந்த விஷயத்த மட்டும் நான் சொன்னேன்னு வச்சுக்கேங்க என்ன ஆகணும் உனக்கு தெரியும்ல அப்படிங்கவும் இங்க பாரு விஜி அதை மட்டும் நீ செஞ்சிடாத அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ நான் சொல்ற வழி நீ செஞ்சேன்னா கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகணும், அந்த ஆர்டர் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை நாங்க ரெடி பண்ணியிருக்கிறோம் தெரியுமா அப்படிங்கும்போது ஆமா அப்ப நானும் வந்து கஷ்டப்பட்டு இருப்போம்ல, இந்த ஆர்டர் எனக்கு கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஆர்டர் எனக்கு கிடைச்சாகணும், இந்த ஆர்டர் உங்களுக்கு கேன்சல் ஆகணும், அதுக்கு இந்த அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் ஒரு லிக்விட் மாதிரிக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து அந்த ட்ரெஸ்லாம் நீ ஊத்திரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி என்னால முடியாது அப்படிங்கும்போது அப்படின்னா அப்ப என்னால முடிஞ்சதை நான் பண்றேன், நீ டிகிரி படிக்கலங்கிறத நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், அதோட அவ்வளவுதான், அந்த கடையை ஊத்தி முடிச்சுட்டு போயிருவாங்க, அதுக்கப்புறமா உன்னை வந்து உள்ள தூக்கி வச்சிருவாங்க, இதெல்லாம் உங்க அப்பாவும் உங்க அண்ணன் தம்பி எல்லாரும் பார்ப்பாங்க, பரவாயில்லன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ ஐயோ அதை மட்டும் நீ செஞ்சிடாத அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சொன்னதை நீ செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த லிக்விட் மாதிரிக்கு இருக்குது அதை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த லிக்விடை வந்து அப்படியே வந்து ஊத்துறாங்க. ஊத்தும் போது அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டே அவங்க பண்றாங்க. இதுக்காக ராகும் பகலும் நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், ஆனா அந்த விஜய் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த லிக்விட் வந்து அவங்க ஊத்துறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா ஆர்டர் எடுக்கிறதுக்காக வரவும் உடனே மாறன் கிட்ட அவங்க கேட்கறாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா சார் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. சரி நாங்க ஒரு தடவை எல்லாத்தையும் நாங்க செக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி அவங்க செக் பண்றாங்க. பார்த்தோம்னா ட்ரெஸ்ல ஃபுல்லா ஒரே கரகரையா இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாறன் கிட்ட அவங்க கேட்கறாங்க, என்னங்க ஒரு ஆர்டரை கொடுத்தாங்க இப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க, அங்க பாருங்க ட்ரெஸ்ல எல்லாம் கரை அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி இந்த கரை வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா இதெல்லாம் கார்த்தி தான் பண்ணுனாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.